டாக்டர் கோமதி அவர்களை உங்களின் பலத்த கரவொலியுடன் அன்புடன் மேடை அழைக்கிறோம். கோமதி அவர்களை சிறப்பிக்க மாமன்ற உறுப்பினர்கள் பூர்ணிமா மற்றும் புனிதவதி ஆகியோரையும் அன்புடன் அழைக்கிறோம். Femi 9 நிறுவனர் டாக்டர் கோமதி அவர்கள் பெண்களின் ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரத்தில் அக்கறை கொண்டவர். பெண்களின் மாதவிடாய் சவால்களை எதிர்கொள்ள புதிய பாதையினை உருவாக்கியுள்ளார்கள். மருத்துவ அறிவையும் பெண்களின் தேவைகளையும் இணைத்து தம் தயாரிப்பின் மூலம் முன்னிறுத்தியுள்ள Femi 9 நிறுவனத்தின் நிறுவனர் டாக்டர் கோமதி அவர்களுக்கு தமிழ் மகள் விழா குழுவின் சார்பாக சிறப்பிக்கப்படுகிறது. டாக்டர் கோமதி அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
என்னோட கண்ணு, என்னோட நேரம், அதை பார்க்காதீங்க, பாருங்க, தேவையானதை பாருங்க. நாங்கள் ஒவ்வொரு லேயராக 1 to 1 1 to 1 ஒவ்வொரு வீடுகளிலையும் போய் ஒவ்வொரு லேயராக பிரித்து பிரித்து காமிச்சு இன்னைக்கு 5 லட்சம் பெண்களின் கர்ப்பப்பையை காப்பாற்றி விட்டோம். கர்ப்பப்பை என்பது என்னோட உரிமை. நான் பிறக்கும் போது கர்ப்பப்பையோடு தான் பிறந்தேன். கருவறை வேண்டும் தாயே, எனக்கு கருவறை வேண்டும். நான் கல்லறை போகும் வரை என் கருவறை வேண்டும். என் குலத்தை காப்பதற்கு என் குழந்தை எனக்கு இயற்கையாக பிறக்க வேண்டும். நான் செயற்கை கருத்தரிப்பு மையத்திற்கு போகக்கூடாது. அந்த இதை போய் சொல்லி கொடுத்துருக்கோம். பிசிஓடி, நீர்க்கட்டி, வெள்ளைப்படுதல், ஓவர்ஃப்ளோ, இச்சிங் இரிட்டேஷன், இதை பேசுவதற்கு என்ன தயக்கம்? 2 தொடையும் புண்ணாகிறது. நான் 6ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தை எங்கிட்ட வந்து கதறிட்டு கேட்குது, என்னால் நடக்க முடியல, 3 பேடு ஒட்டி வச்சுக்கிட்டு வரேன் ஸ்கூலுக்கு, சாயந்தரம் போய் தான் மாத்துறேன், 2 தொடையும் புண்ணாகுது, கிரீம் தொட வரேன், தேங்கெண்ணெய் தரகிறேன்னு சொல்லுது. வேண்டாம், பிளாஸ்டிக் நாப்கினை தூக்கி எறி, மண் பயனுற வேண்டும், சொற்போர் புரியலாம். நான் செயல் போர் புரிந்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு வீடு வீடாக சென்று செயல் போர் புரிந்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் என்னை அறிமுகப்படுத்தி வரும் செயல் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். பிரபஞ்சம் அசைந்து இசைந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. செயல் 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 செய்து கொண்டிருந்தா இந்த வானம், நீ வானத்துக்கு போக வேண்டாம் பெண்ணே, உன் காலுக்கடியில் வானம் வசப்படும். அதற்கு நான் தான் சாட்சி. 10ஆம் வகுப்பு தமிழ் மீடியம் தான் படித்திருக்கிறேன். 2 டாக்டர் பட்டம், திருமூலரை 3 ஆண்டுகள் படித்தேன். புல்லாங்குழலை அடுப்பூதும் பெண்களாக இருந்த பெண்களுக்கு 7 துளைகள் போட்டேன். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம் என்று தியான வகுப்பை இலவசமாக சொல்லிக் கொடுத்தேன். ஒவ்வொரு வீட்டு புல்லாங்குழலும் அடுப்பும் ஊதிக்கொண்டிருக்கிறது, இசைந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணின் கர்ப்பப்பையை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. தன்மானமாக வாழ்கிறார், சுய கௌரவமாக வாழ்கிறார். மாதம் சும்மா சின்னதா 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார். என்ன செஞ்சா? ஒவ்வொரு லேயரா பிரிச்சு காமிச்சா, நீ இதை யூஸ் பண்ணாத, அதுக்கு பதிலாக ஃபெமினைனை யூஸ் பண்ணணும்னு சொன்னா. இப்படி நான் ஒவ்வொரு மேடைகளிலும் கத்திக்கொண்டும் கதறிக்கொண்டும் இருந்தேன். ஒரு நபர் அப்படி உட்கார்ந்து கேட்டார் ஒரு அரங்கத்துல, கொரோனா வரத்துக்கு முன்னாடி. அவர் போய் சொன்னார், ஒரு அம்மா கத்துது, ஏதோ சானிட்டரி நாப்கினை பத்தி பேசுது, மாதவிடாயை பத்தி, பிளாஸ்டிக் இருக்காமா, அதுல குளோரின் இருக்காமா, டாக்ஸிக் இருக்கான், அதை யூஸ் பண்ணா கேன்சர் வந்துருமாமா, குழந்தையின்மை ஆயிரும்னு சொல்லி பேசுறாங்க, இதை பத்தி அவங்கள வர சொல்லட்டுமா, நீங்க கேட்கறீங்களான்னு கேட்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் அந்த நாப்கின் அனுப்ப சொல்லுங்க பார்க்கலாம், அது பேசுறதெல்லாம் உண்மைதானா என்று. அந்த நாப்கின் அவர்களுக்கு அனுப்பப்பட்டது.
6 மாதம் தொடர்ந்து அவர்கள் பயன்படுத்தினார்கள். என்னை அதற்கப்புறம் வர சொல்லி என்னை வாரி கட்டி அணைத்துக் கொண்டார்கள். அருமையான ஒரு பொருளை இந்தியாவிற்கு நீங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி அணைத்துக் கொண்டு என்னோடு இணைந்து இன்று லேடி, அது லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடாது, சூப்பர் ஸ்டார்னா சூப்பர் ஸ்டார் தான், அது என்ன லேடி சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டாராக நயன்தாரா மேடம் எங்களோடு இணைந்து பயணிக்கிறார்கள். இன்று நாங்கள் 10 நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுகிறோம். 10ஆம் வகுப்பு தமிழ் மீடியம் படித்த ஒரு கோமதி 10 நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்றால் இங்கே இருக்கும் அத்தனை பெண்களுக்கும் நான் சவால் விட்டு சொல்கிறேன், உங்களால் ஜெயிக்க முடியும், நீங்கள் பொருளாதார சுதந்திரம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கும் அம்மா அவர்களுக்கும் பாரதி பாஸ்கர் அம்மா அவர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் அனைவருக்கும் மேயர் அவர்களுக்கும் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் சேகர் பாபு அவர் அமைச்சர் அவர்களுக்கும் நன்றி கூறி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முயற்சி திருவினையாக்கும் என்பதற்கு அடையாளமாக இருக்கிறார்கள் டாக்டர் கோமதி அவர்கள். தான் தொழில் தொடங்குவது மட்டுமல்லாமல் பல பெண்களையும் தொழில் முனைவோர்களாக மாற்றி அவர்களையும் முன்னேற்றம் காண வைத்து வரும் டாக்டர் கோமதி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.